யாழ்ப்பாணம் புன்னாலைக்கட்டுவன் தெற்கு உடையார் வளவை பிறப்பிடமாகவும் கொழும்பு, ரத்னபுரி, சிட்னி, ஆஸ்திரேலியா ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்லத்துரை சின்னத்தம்பி அவர்கள் பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று தனது தொன்னூற்றி ஆறாவது வயதில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்லத்துரை தம்பதியினரின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான செல்லமுத்து சின்னாச்சி பிள்ளை தம்பதியினரின் அன்பு மருமகனும், காலம் சென்ற ரத்னம் அவர்களின் அன்பு கணவரும், நகுலேஸ்வரன், பரமேஸ்வரன், காலம் சென்ற பிருந்தி ஆகியோரின் அன்பு தந்தையும், நகுலேஸ்வரி, மாதினி ஆகியோரின் அன்பு மாமனாரும், வித்யா, டாக்டர் அபிதேவ், சரவணன், ஹர்ஷனா ஆகியோரின் பாசமிகு பேரனும், காலம் சென்ற சரஸ்வதி, நாகேஸ்வரி, பூபதி, மகேஸ்வரி, சிவகாமி பிள்ளை கங்கா, இளைய தம்பி வாப்பா ஆகியோரது அன்பு சகோதரரும், காலம் சென்ற கணபதி பிள்ளை, சின்னத்தம்பி, குணரட்னம், கதிரித்தம்பி மற்றும் சத்யதேவி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.